ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அரசு polytechnic கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பம் வந்து கால அவகாசம் வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஆல்ரெடி லாஸ்ட் டேட் வந்து முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு polytechnic கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் மே 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் வந்து polytechnic காலேஜஸ்க்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்து எல்லாம் பின்னாடி பண்ணிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா 31ஆம் தேதிக்குள்ளே பண்ணிவிடுங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்தின் கீழ் மொத்தம் 54 polytechnic கல்லூரி இருக்குது, 3 இணைப்பு கல்லூரிகள் இருக்குது. இவற்றில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப பட்டய படிப்பு, அதாவது டிப்ளமோ கோர்சஸ் பார்த்தீங்கன்னா 19,530 இடங்கள் இருக்குது. இதில் முதலாம் ஆண்டு மற்றும் பகுதி நேர படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. இதுவரை முதலாம் ஆண்டு படிப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா 12,582 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் பகுதி நேர பட்டய படிப்பு பார்த்தீங்கன்னா 191 பேரும், நேரடி இரண்டாம் ஆண்டு படிப்பில் சேர்றதுக்கு 12,043 பேரும் விண்ணப்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டை விட தற்போது விண்ணப்ப பதிவு அதிகரிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் polytechnic கல்லூரி சேர்க்கைக்கான விண்ணப்ப கால அவகாசம் மே 24ஓட முடிவடைவதாக இருந்தது. தற்போது பல்வேறு தரப்பின் கோரிக்கைகளை ஏற்று விண்ணப்ப பதிவிற்கான கால அவகாசம் மே 31ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிடுங்க. இதையடுத்து விருப்பமுள்ள மாணவர்கள் www.tnpoly.in அப்படிங்கிற வெப்சைட்டில் துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 150 ரூபா, அது வந்து நீங்கள் கட்டணும். விண்ணப்பதாரர்களின் தகுதியானவர்களுக்கு தரவரிசை பட்டியல் அந்தந்த கல்லூரிகளில் வெளியிடப்பட்டு சேர்க்கை நடத்தப்படும். மேலும் விண்ணப்பிக்க வழிமுறைகள் உட்பட்ட கூடுதல் விவரங்கள் எல்லாமே www.tnpoly.in அப்படிங்கிற வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இன்னும் அப்ளை பண்ணாமல் இருந்து இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ணணும்னு நினச்சிட்டு பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.